நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் திருப்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்கள் நேர்காணல் முகாமில் தொண்ணூற்றி ஓரு பயனாளிகளுக்கு சுமார் முப்பத்தி எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜானி டாம் வர்கீஸ் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் செல்வராணி ஞானசேகரன், வட்டார தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், வருவாய் ஆத்மா கோட் ஆத்மா கோட்டாட்சியர் கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் ராதிகா சத்யராஜ், வட்டாட்சியர் ரமேஷ், வட்ட வளர்ச்சி அலுவலர் வெற்றி செல்வன் மற்றும் அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மரியாதைக்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் வழங்குகிறார்.
இந்நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் தமிழக முன்னாள் அமைச்சரும் தாக்க தலைவர் அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள.
குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அதிகரிக்கவும், ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்திற்கு நிகராக உயர்த்திடவும், குழந்தைகளுக்கு கல்வி அளித்து உறுதி செய்வோம். குழந்தை திருமணத்தை நடத்தவோ ஆதரிக்கவோ மாட்டோம். பெண் குழந்தைகளுக்கு எதிரான எந்தவித குற்றங்கள் குறித்த தகவல்களையும் உரிய அலுவலர்களிடமோ பத்து ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஒன்று இலவச தொலைபேசி உதவி எண்கள் மூலமாகவோ கட்டாயம் தெரிவிப்பேன். பெண் குழந்தைகளின் பெருமையை போற்றி எதிர்காலத்தில் பெண் குலம் தழைக்கச் செய்வோம் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன். Thank you.